படுகின்றார்கள்.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜ அவரது காரி காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற யா புதுப்பட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் சிறுத்தை கனி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரணி தட்டி வளம
மேலூர் நகர் நாகராஜ அவரது காரி காளை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகர் ஒத்தக்கடை அருகாமையில் உள்ள சித்தாக்கூர் நொண்டிச்சாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சித்தாக்கூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களை பாராட்டி இலங்கைப்பட்டியினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சித்தாக்கூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களை பாராட்டி இலங்கைப்பட்டியினுடைய ஒன்றிய கவுன்சிலரும் பந்தய மாட்டினுடைய உரிமையாளரும் அப்பா போஸ் அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திட பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கக்கூடிய யானைமலை ஒத்தக்கடை மண்ணிலே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மற்றும் மதுரை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு விவசாய தொழிலாளர் அணி மற்றும் யானைமலை ஒத்தக்கடை இளைஞர்களால் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த தமிழர்களுடைய வீர விளையாட்டான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் காலையிலிருந்து இதுவரை பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும்
சிறப்பான காலையா. மற்றும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு,
உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற ஜி போட்டோகிராபி Ennamo Oru Photography உரிமையாளர்களுக்கு மற்றும் வில்லேஜ் பேஸ் அன்பு தம்பிக்கு
மற்றும் 108 துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற மலையான் போட்டோகிராபி மற்றும் அனைத்து போட்டோகிராபி ராயன் போட்டோகிராபி ஜல்லிக்கட்டு மீடியா அத்துணை உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜ் அவரது காரிக்காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகாமையில் சித்தாக்கூர் நொண்டிச்சாமி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள யா ஒத்தக்கடை பைனான்சியர் தாமோதரன் அவர்களையும் சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Murugan travels M Sarathkumar, Agilvel construction கோப்பை வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அகில்வேல் கன்ஸ்ட்ரக்ஷன் எம் சரத்குமார் அவர்களையும் இன்ஜினியர் ஆர் சுந்தரராஜன் அவர்களின் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோனை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திட மேலூர் நகர் நாகராஜ் அவரது காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் புதுப்பேட்டையைச் சேர்ந்த சிறுத்தைக்கனி வடமாடு பொறுப்பாளர் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல சிறப்பு பரிசு 501. மதுரை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊராட்சியினுடைய சேர்மன் திருமதி சூரிய கலாநிதி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 1 அல்ல 2 அல்ல 3001 வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது.
வீரர்களுக்காக வீரர்களை பாராட்டி மதுரை மாவட்டத்தினுடைய ஊராட்சியினுடைய சேர்மன் திருமதி சூரிய கலாநிதி அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 3001. புதுப்பேட்டையை சேர்ந்த சிறுத்தைக்கனி வடமாடு பொறுப்பாளர் சார்பாக 501. வழக்கறிஞர் மாலை முத்தன் அவர்கள் சார்பாக 501. இலங்கைப்பட்டியைச் சேர்ந்த ஒன்றிய கவுன்சிலரும் மத்திய மாட்டினுடைய உரிமையாளருமாகிய திரு அண்ணன் போஸ் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல வீரர்களுக்காக 1001, மாட்டிற்காக 1001, மொத்தம் 2001. ராஜாக்குரை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் மற்றும் SMR Sethu brothers அவர்கள் சார்பாக 501. மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் அரண்டாப்படியை சேர்ந்த காட்டு ராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001. வவ்வால் தோட்டத்தைச் சேர்ந்த கடம்பநம்பலம் நினைவாக இன்ஜினியர் ரகுதேவன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501.
ஒத்தக்கடையினுடைய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திரு SP Saravanan அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையையும் எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு, 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசுகளும் எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒட்டா
இல்லை யாரறிவு உள்ள கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நாடு ஓட்டும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கா
மேலும் இந்த வடமாடு நிகழ்ச்சிக்கு காலை முதல் இறுதி சுற்று நிகழ்ச்சி வரை மிக சிறப்பான முறையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்பு நண்பர்கள் பவுன்சர் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் ஒத்தக்கடை விழா கமிட்டியாளர்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாடு போற்ற நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கா
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடான ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே 13வது சுற்றிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வர வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிட
மதுரை மாவட்ட மேலூர் நாகராஜ அவரது காலை
மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு
வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
யானைமலை ஒத்தக்கடை அருகாமையில் உள்ள
சித்தாக்கூர் நொண்டி சாமிகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி அட்டமா
தலைவலி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற 9 வீரர்களா?
திண்ணையில் வெறுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் திமிரேறி வந்த அந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தோடு சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டிய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிய தங்களுக்காக
சிறப்பு பரிசாக ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் SP Saravanan அவர்கள் சார்பாக 501, வவ்வால் தோட்டத்தைச் சேர்ந்த கடம்பு அம்பலம் நினைவாக இன்ஜினியர் ரகுதேவன் அவர்கள் சார்பாக 501, அரட்டாப்பட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 1001, ராஜாகூரை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் MR SMR Sethu brother சார்பாக 501. வீரர்களை பாராட்டி ஒன்றியத்தினுடைய கவுன்சிலர் பந்தயமாட்டினுடைய உரிமையாளர் திரு போஸ் அவர்கள் சார்பாக 1001, மாட்டினை பாராட்டி ஒன்றிய கவுன்சிலர் திரு போஸ் அவர்கள் சார்பாக 1001, வழக்கறிஞர் மாலைமுத்து அவர்கள் சார்பாக 501, புதுப்பேட்டையை சேர்ந்த சிறுத்தை கனி சார்பாக வடமாடு பொறுப்பாளர் சார்பாக 501. வீரர்களை பாராட்டி மதுரை மாவட்டத்தினுடைய ஊராட்சியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சேர்மன் திருமதி சூரியகலா கலாநிதி அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 3001.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற
7777 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வணிகர் சங்கத்தினுடைய செயலாளரும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய நிர்வாகியும் அண்ணன் எம் இஸ்மாயில் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை விழாரம் சுட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வணிகர் சங்கத்தினுடைய செயலாளரும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய நிர்வாகியுமான அண்ணன் எம் இஸ்மாயில் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
இந்த வடமாடு நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான முறையிலே ஒலிபெருக்கியினுடைய உரிமையாளர் திரு MS Geetha audio நிறுவனத்தாருக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக கோடான கோடி நிறைவு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மதுரை மாநகரில் நகரமான
இந்த நிகழ்ச்சி மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான முறையிலே பந்தல் அமைத்து கொடுத்த ஒலிபெருக்கியினுடைய உரிமையாளர் திரு MS Geetha ஒலிபெருக்கியினுடைய உரிமையாளர் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மதுரை மாநகரின் பெருநகரமான யானைமலை ஒத்தக்கடை மன்னிய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய தொழிலாளர் அணி மற்றும் யானைமலை ஒத்தக்கடை இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே 13வது சுற்றிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜ வரதிகாரி காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் யானைமலை ஒத்தக்கடை அருகாமையில் உள்ள
சித்தாக்கூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வால்ல பிடிக்கும் போது கையில மண் வச்சு பிடிச்சிடக்கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த சுற்றிலே சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 8001 வந்து இதுவரை 1 ரூபாய் வந்த வண்ணம் உள்ளது.
சிறப்பு பரிசுகள் ஒன்றல்ல இரண்டல்ல 8001 பெறுவதற்கு
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
இதற்கு அடுத்தபடியாக மரியாதை நிமித்தமாக மலையளத்தாம்பட்டி ஆதித்தேவன் நினைவாக அருணாச்சலம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் விரைந்து வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலை நாட்டிய தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற 7777 பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா என பொறுத்திருந்து
இன்றைய வீரர்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜ அவரது காரிக்காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகர் யானைமலை ஒத்தக்கடை அருகாமையில் உள்ள
சித்தாக்கூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
Last for 4 minutes, கடைசி 4 நிமிடம்.
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜ் அவரது காரி காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தவை வென்றே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சித்தாக்கூரை சேர்ந்த நொண்டி சாமி எலும்பு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு சித்தாக்கூருக்கு பெருமை சேர்த்திடவா, மேலூர் நகரை சேர்ந்த நாகராஜ் அவரது காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த நாகராஜ் அவரது காரி காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டம் சித்தாக்கூரை சேர்ந்த நொண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த நாகராஜ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகாமையில் உள்ள சித்தாக்கூரை சேர்ந்த நொண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிடத்துடைய விவசாய அணி மற்றும் தொழிலாளர் அணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய 13வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மேலூர் நகர் நாகராஜ் அவரது காரி காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் அதே மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகாமையில் உள்ள சித்தாக்கூரை சேர்ந்த நொண்டி சாமி குழு வீரர்கள். இந்த மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். உள்ளூர் டீம் விளையாடுது, ரசிகர்கள் வருவாங்க. ஜோரா விசிலடிச்சு கைதட்டுங்க பாப்பா, ஜோரா விசிலடிச்சு கைதட்டுங்க. பரிசு தொகை பெறுவதற்கு சித்தா கூரைக்கு பெருமை சேர்த்திடவா, மேலூர் நகர் நாகராஜ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சித்தாக்கூரை சேர்ந்த நொண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மேலூர் நகரை சேர்ந்த நாகராஜ் அவரது காரிக்காலையா? பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு நாளை முன்னிட்டு மிக சிறப்பான முறையிலே மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்டத்தினுடைய விவசாய அணி தொழிலாளர் அணி சார்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். மதுரை மாவட்டம் சித்தாக்கூரை சேர்ந்த நொண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் நாகராஜ் அவர்கள் காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜ் அவரது காரி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மிக சிறப்பாக விளையாடிய நொண்டிச்சாமி குழு வீரர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த சுற்றுக்கு சிறப்பு பரிசு 8001. வாங்க. தற்சமயம் களமிறங்க வேண்டிய காலை மரியாதை நிமித்தமாக மலையாளத்தாம்பட்டி ஆதித்தேவன் நினைவாக அருணாச்ச.